الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, வேகமாக சென்று கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் நாமும் வேகமாகவே செல்கிறோம். நம்முடைய நடை உடை பாவனைகள், நம்முடைய பயணங்கள் மற்றும் நம்முடைய உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த நிலைகள், இவைகளெல்லாம் எப்படி இருக்க வேண்டும், நிதானமாக அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் இருக்க வேண்டும் என்பதை கடந்து அப்படியே நாமும் வேகமாகவே சென்று கொண்டிருக்கின்றோம். துனியாவிலே அனைத்தும் நமக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டது போலவும், நம்முடைய வாகனம் நம்முடைய சொல்லை கேட்கும், நான் எங்கே நிறுத்தினாலும் அந்த வாகனம் அப்படியே நின்றுவிடும், நான் சாலை ஓரமாக நடந்தால் எனக்கு எந்த விபத்தும் ஏற்படாது என்றெல்லாம் ஒரு வகையான சிந்தனையில் நம்மை நாம் ஆக்கிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்களாகிய நாம், முஸ்லிம்களாகிய நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எனக்கு தரப்பட்ட நியாமத்துகள் அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டது. அது எப்பொழுது வேண்டுமானாலும் அது அல்லாஹுடைய நாட்டப்படி எனக்கு இழப்புகளை ஏற்படுத்தலாம். அதேபோல் நான் எவ்வளவு ஜாக்கிரதையான ஒரு நிலையில் இருந்தாலும், சாலை ஓரத்தில் நடந்து சென்றாலும் அல்லாஹ் நாடினால் எனக்கு விபத்தை ஏற்படுத்தலாம், எனக்கு ஏதேனும் முசீபத்துகளை உண்டாக்கலாம். எல்லாமே அல்லாஹுடைய நாட்டம் என்கிற ஒரு இறை இறைவனின் பக்கம் அல்லாஹுவின் பக்கம் சாயக்கூடிய நிலைகள் நம்மிடத்திலிருந்து மாறி போய் நாம் எப்படி சென்று கொண்டிருக்கிறோம்? எல்லாம் எனக்கு சரியா தான் வரும். நான் வந்து என்னுடைய பைக், என்னுடைய வாகனம் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு கட்டுப்படுத்தி தந்திருக்கிறான் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் அதில் எப்பொழுதாவது ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட்டால் அப்பொழுது நம்முடைய சிந்தனை எப்படி செல்ல வேண்டுமா? என்ன ஆயிற்று, நல்லா தானே இருந்துச்சு, நேற்று கூட நம்ம வந்து ஆயில் செக்கப் பண்ணோமே, நேற்று கூட நம்முடைய வாகனத்திற்கு நாம் வந்து சர்வீஸ் பண்ணோமே என்றெல்லாம் சிந்தனைகள் அங்கே செல்லாமல் அல்லாஹுடைய நாட்டம் ஏதோ நடந்திருக்கிறது என்று நாம் நினைக்க வேண்டும். நேற்றைக்கு முந்தைய தினம் நடைபெற்ற அந்த விமான விபத்து இருக்கிறத, விமானத்தில் எந்த கோளாறுகளும் வெளிப்படையில் இருப்பதாக தெரியவில்லை.
வெளிப்படையிலே ஒன்பது மணி நேரம் பயணிக்கக்கூடிய ஒரு விமானம் என்பது எப்படி பார்த்தாலும் ஏதேனும் ஒரு முழுமையான செக்கப்புக்கு பிறகுதான் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும். அதுதானே யதார்த்தம். உள்ளே செல்லுகின்ற ஆட்களையே அவ்வளவு செக்கப் பண்ணும் போது அந்த வாகனத்தை செக்கப் பண்ணாமல் இருப்பார்களா? ஆனாலும் செக்கப் எல்லாம் செய்திருக்கிறார்கள். இருப்பினும் கிளம்பிய சில நொடிகளில் அதால் மேலே எழும்ப முடியாமல் போய்விட்டது. இத்தனைக்கும் அந்த போயிங் ரக விமானங்கள் என்பது நீண்ட தூரம் பயணிக்கக்கூடியது. அது மிக அற்புதமான விமானம், அகலமான இருக்கைகளை கொண்டது. ஒரு இருநூற்றி ஐம்பது பேருக்கும் மேற்பட்ட ஆட்கள் பயணிக்கக்கூடிய விமானம் தான். எல்லாம் ஓகே. ஆனாலும் நடந்தது அல்லாஹுடைய நாட்டப்படி விபத்து. கிளம்பிய சில நொடிகளில் அது விழுந்தது. அந்த விமானி ஏறியதும் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொள்கிறார். விமானத்தில் ஏதோ இருக்கிறது, அது மேலே எழும்ப மாட்டேங்கிறது என்று சொல்லுகிற அந்த கனப்பொழுதில் அது கீழே விழுந்துவிட்டது. அல்லாஹுடைய நாட்டம். இதுபோல பல செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். நம்முடைய வாழ்க்கையில நாம எப்ப பேப்பர் படிக்க தொடங்கினோமோ அன்றிலிருந்து நேற்று வரை நாம படிக்கிற அந்த வரிகளில் வாசகங்களில் நிறைய விபத்துகளை நாம் பார்க்கிறோம். நிறைய அது நடக்குது, இது நடக்குது, அசம்பாவிதங்களை நாம் கேள்விப்படுறோம். என்ன செய்கிறோம் சொல்லுங்க? அப்படியே படித்து ரசித்து விட்டு பேப்பரை மூடுகிறோம். ஏன்? நாம் ஒரு இஸ்லாமியர் அல்லவா? அதை படித்ததும் அதிலே உயிரிழப்புகள் ஏற்பட்டால் நாம் என்ன செய்திருக்க வேண்டும்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டுமா இல்லை? ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, வீட்டிலே விளக்கு விளக்கு நூர்ந்து போனது, அணைந்து போனது. அவர்களெல்லாம் இதுபோல லைட்டுகள் கொண்ட வீட்டிலே வசிக்கவில்லை, மெழுகுவர்த்தியை பற்ற வைத்திருப்பார்கள். அப்படி இல்லை என்றால் சிமிலி விளக்கிலே அவர்கள் வெளிச்சத்தை அடைந்து கொண்டிருந்தார்கள். அது அணைந்து போன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். என்ன புரிகிறது? ஏதேனும் இழப்புகள் நமக்கு ஏற்பட்டாலோ அல்லது பிறருக்கு ஏற்பட்டாலோ அந்த செய்திகளை கேள்விப்பட்டாலோ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். காரணம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான் அனைத்தையும் தன் வசம் வைத்திருக்கிறான். அவன் நம்மிடத்தில் ஒரு வார்த்தையை கேட்பான். குர்ஆன்ல ஒரு ஆயத்தில், இன்னல்லாஹ யும்சிக்கு ஸமாவாத்தி வல் அர்த அன் தஸூலா, அல்லாஹ் தான் வானத்தையும் பூமியையும் உங்களுக்கு விபத்து ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார். வானங்களை அல்லாஹ் பிடித்து நிறுத்தி இருக்கிறார். பூமியை அல்லாஹ் பிளவு ஏற்படாமல் அப்படியே பிடித்து நிறுத்தியிருக்கிறார். இது இரண்டும் அல்லாஹ் செய்திருக்கிற காரியம். அப்போ இவ்வளவு பெரிய அகண்ட வானத்தையே அல்லாஹு தாலா கீழே விழாமல் பிடித்திருக்கிற போது அந்த வான்வெளியில் பறக்கிற பறவைகளாகட்டும், பறவைகளை கண்டு பறவைகளை பார்த்து படைக்கப்பட்ட விமானங்களாகட்டும், அவைகளையும் அல்லாஹுதான் வான்வெளியிலே தடுத்து நிறுத்தியிருக்கிறான். குர்ஆன் பேசுகிறது. அவலம் யரோ இலா த்தைரி ஃபௌகஹும் சாஃபாத் அவர்கள் பார்க்க வேண்டாமா பறவை அது வானத்திலே சிறகுகளை விரித்துக் கொண்டு பறப்பதை, அணிவகுத்துக் கொண்டு பறப்பதை நீங்கள் பார்க்கலாம். சில சமயம் பறவைகள் அப்படியே சப்பு சப்பு கட்டி கொண்டு போகும். நாம கூட தொழுகையில சப்புல முன்ன பின்ன நிற்போம். ஆனால் பறவைகள் வான்வெளியில் பறக்கிற போது அப்படியே ஒரு அணிவகுத்த நிலையில் பறக்கும். அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகிறான். அவலம் யரோ இல த்தைரி ஃபௌகஹும் சாஃபாத்தி. அவர்கள் பறவையை பார்க்க வேண்டாமா? அவைகள் வான்வெளியிலே அணிவகுத்து அப்படியே சிறகுகளை விரித்துக் கொண்டு பறக்கிறது. ஒயக்கபில்னு மேலே சென்றதும் சிறகுகளை அப்படியே மடித்துக் கொள்கிறது. இரண்டையும் பார்க்க வேண்டாமா? அப்போ மேலே செல்லுகிற அந்த பறவை அது ரெண்டு வகையாக தன்னை தன்னுடைய அந்த பறப்பதற்கு தன்னை பயன்படுத்திக் கொள்கிறது. சில சமயம் சிறகுகளை விரித்து அசைத்து அது வந்து பறக்கிறது. சில சமயம் அது வந்து அசைக்காமல் அப்படியே வைத்து விடுகிறது. ஆனாலும் அது நிற்பது போல தெரியும், பறந்து கொண்டிருக்கும். இதே சேம் காட்சி தான் விமானத்திலும் நாம் பார்க்கிறோம். பிளைட்டும் இது போல்தான். கிளம்புகிற போது கொஞ்சம் இறக்கையை விரித்துக் கொண்டு காற்றை உள்வாங்கிக் கொள்ளும். மேலே எழும்பியதும் அந்த காற்றை உள்வாங்கி அந்த பலகைகள் அப்படியே மூடிக்கொள்ளும், இறக்கையில் உண்டான பலகைகள். இது பறவையினுடைய ஒரு அதை கண்டு படைக்கப்பட்டது. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், மா யும்சிகுஹுன்ன இல்ல ரஹ்மான். ரஹ்மானாகி அல்லாஹுதான் அதை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறான் வான்வெளியில். எவ்வளவு லட்சக்கணக்கான பயணிகள் விமானத்தில் பயணிக்கிறார்கள். ஹஜ்ஜுடைய பயணங்கள் எல்லாம், உம்ராவுடைய பயணங்கள் எல்லாம் விமானத்தின் வழியாக தான் இன்று சாத்தியப்படுகிறது. யாரும் இப்பொழுது கப்பல் பயணம் மேற்கொள்வதில்லை. பக்கத்து நாட்டில் இருந்தாலும் நடந்து வரக்கூடிய தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் ஏதேனும் வாகனத்தை பயன்படுத்திதான் ஹஜ்ஜுக்கு வருகிறார்கள். தொலை தூரத்தில் கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மக்கள் கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த பயணத்தை மேற்கொள்கிற போது அவர்கள் விமானத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். அந்த காலத்துல கப்பல்ல போறாங்க. அதனாலதான் நம்ம ஊர்ல என்னைக்கு வரைக்கும் அவன் கப்பல்ல எப்போ வந்துச்சுன்னு கேட்பாங்க. அவர் கப்பல்ல வந்திருக்க மாட்டார். கப்பல் எப்ப வந்துச்சு, கப்பல் எப்ப போகுதுன்னு கேட்கிறவா இல்லையா? இது வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வாகனம். இன்னைக்கு எல்லோருமே பிளைட்ல தான் போறோம். இப்போ இது போல விபத்துகளை கேள்விப்படுற போது லேசான ஒரு பயம் ஏற்படும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ் என்ன நாடினானோ அது நடக்கும். அப்ப முதல் கட்டமாக இந்த செய்திகளை கேள்விப்பட்டதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். திடீர் மரணங்களை விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறார்கள். நாம நம்முடைய துஆக்கள்ல அந்த அந்த வார்த்தையை சேர்த்துக்கலாம். எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் மௌத்தில் ஃபுஜாஅதி. அல்லாஹ்வே உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் திடீர் மரணத்தை விட்டு. பாதுகாப்பு தேடினோம், அதை கடந்து ஏதேனும் நிகழ்ந்தால் அது வேறு விஷயம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க இந்த மாதிரி துஆக்களை சொல்லுங்கள். அதே போல ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் காலையில சுபுவுக்கு பிறகு ஒரு மூன்று முறை பிஸ்மில்லாஹி அல்லதீ லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். மறுபடியும் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். மூன்று முறை காலையில் ஓதிக்கொண்டால் மாலை வரை நமக்கு திடீர் விபத்துகள் ஏற்படாது, முசீபத்துகள் ஏற்படாது. மாலையில் மக்ரிபுக்கு பிறகோ அல்லது அசருக்கு பிறகோ இதே பிஸ்மில்லாஹி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி என்பதை மூன்று முறை ஓதிக்கொண்டால் காலை வரை நமக்கு எந்த முசீபத்தும் ஏற்படாது. இதை நான் சொல்லல, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உஸ்மான் இப்னு அஃபான் அவர்கள் தன்னுடைய மகனார் அப்பான் இப்னு உஸ்மானுக்கு அறிவிக்க, நமக்கு அறிவிப்பவர்கள் அப்பான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவித்தாங்க தன்னுடைய மாணவர்கள். அவங்க அதை கேட்டுக்கிட்டாங்க. ஒரு நாள் பார்த்தா இந்த ஹதீஸை அறிவித்த ராவி அறிவிப்பாளராகி அப்பான் இப்னு உஸ்மானுக்கு திடீர்னு காலில் ஒரு முசீபத்து ஏற்பட்டு, ஏதோ கால் இடறி கீழே விழுந்துட்டாரு, ஒரு ஒரு காலில் பிராக்சர் ஆயிடுச்சு. அப்ப அந்த ஹதீஸை கேட்ட மனிதர் சொன்னாரா, என்னங்க நீங்க தானே ஹதீஸ் சொன்னீங்க, பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் அப்படின்னு ஓதுனா இந்த மாதிரிலாம் ஏற்படாதுன்னு சொன்னீங்க, உங்களுக்கே ஏற்பட்டிருக்குது. அப்ப அவங்க சொன்னாங்களா, இன்று காலையில் நான் ஓத மறந்து விட்டேன். நான் என்னுடைய தந்தை உஸ்மானின் மீது பொய் உரைக்கவில்லை, என்னுடைய தந்தை உஸ்மான் நாயகத்தின் மீது பொய் சொல்லவில்லை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை என் தந்தை சொல்லல, என் தந்தை சொல்லாத ஒன்றை நான் சொல்லவில்லை, நான் சொன்னதும் உண்மை, என் தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும் உண்மை என்று அங்கே அவர்கள் ஓங்கி உரைத்தார்கள் என்று நாம் ஹதீஸினை பார்க்கிறோம். அப்படியானால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு நாளும் காலையில இந்த பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்பதை மூன்று முறை ஓதிக்கொள்ள வேண்டும். முசீபத்துகள் நிகழ்ந்தால் உடனே நம்மை அறியாமல் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய சக்தி மகத்தானது என்று நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். நாம் எவ்வளவு பாதுகாப்பு உணர்வோடு ஜாக்கிரதையோடு இருந்தாலும் அல்லாஹு தஆலாவுடைய சக்தி தான் நம்மை கடந்த ஒரு சக்தி என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் நகர்த்தி சென்றால் விபத்துகள் நடக்கிற போதும் சரி, அசம்பாவிதங்கள் ஏற்படுகிற போதும் சரி சரி நாம பயந்து கொண்டு இருக்க வேண்டியதில்லை. மரணங்கள் என்பது வரும், ஆனாலும் ரப்பிடத்தில் நாம் கேட்க வேண்டியது திடீர் மரண மரணங்களை விட்டு மரணங்களை விட்டு பாதுகாப்பு கேட்க வேண்டும். திடீர் மரணங்கள், அதுபோல விஷ ஜந்துக்கள் கடித்து நாம் இறந்து போகுதல், வனவிலங்குகள் நம்மை கடித்து நாம் இறந்து போகுதல், அதுபோல இடிபாடுகளுக்கு மத்தியில் இறந்து போகுதல், தீயில் கருகி இறந்து போகுதல், ஏதேனும் வஸ்து நம் மீது விழுவதோ அல்லது நாம் ஒன்றின் மீது விழுந்து அதன் மூலமாக மரணிப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுதல், போர்க்களத்திலே புறமுதுகிட்டு வரும்போது இறந்து போவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி. இந்த ஏழு வகையான மரணங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடியிருக்காங்க. அதுல ஒண்ணு திடீர் மரணம். மேலான பெரியவர்களே, ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கான மிகப்பெரிய படிப்பினை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காலம் போற போகிற போக்கில் நாமும் சென்றுவிடக்கூடாது. துவாக்களை மறக்காமல் காலையில் ஓத வேண்டும். வாகனத்தில் ஏறி அமர்ந்ததும் சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், நாங்கள் இந்த வாகனத்தை இயக்க சக்தி பெற்றவர்கள் அல்ல, அல்லாஹ்வே நீ எங்களுக்கு இதை வசப்படுத்தி தந்தாய். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், இதன் மூலமாக ஏதேனும் அசம்பாவிதங்கள் நடந்தால் எங்களுடைய ரப்பின் பக்கம் நாங்கள் செல்ல இருக்கிறோம் என்கிற ஒரு அற்புதமான ஆன்மீகம் நிறைந்த அந்த துவாவை அல்லாஹ் குர்ஆனில் கற்றுத் தருகிறார். அதை நாம் ஓதிக்கொண்டு நம்முடைய வாகனத்தில் அமர வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இஸ்லாமியர்களாகிய நமக்கு நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய சிந்தனைகள் அனைத்துமே அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. திடீர் விபத்துகளை விட்டும், வாகனங்களில் ஏற்படுகின்ற விபத்துகளை விட்டும், வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.